ஜாதி முல்லை செடிக்கான பதிவு தான் இது. இந்த செடி எப்படி உற்பத்தி பண்ணுறாங்க அப்படிங்கிற பதிவு வந்து நான் அடுத்தபடியாக போடுறேன். இந்த செடியை வாங்கி நம்ம எப்படி பராமரிக்கிறோம், நாங்கள்லாம் எப்படி பராமரிக்கிறோம் அப்படிங்கிற உண்டான பதிவு தான் இது. நாங்கள் வந்து இந்த மாதிரி மொத்தமாக பண்ணையில் ஆயிரக்கணக்கில் வச்சுருப்பாங்க ஒரு சில பண்ணைகள்லாம். அங்கே போய் பார்த்து நமக்கு பிடிச்ச மாதிரி செடியை தேர்ந்தெடுத்து எடுப்போம். அப்படி எடுத்து வச்சுருந்த செடி தான் அந்த செடிலாம். இது மொத்தமாக ஒரு பண்ணையில் உள்ள செடி. நமக்கு பார்த்து வேணுங்கிற செடியை பார்த்து எடுத்துக்கிட்டு இதை கொண்டு போய் வச்சு எப்படி நம்ம பராமரிக்க போகிறோம் அப்படிங்கிறதான். நாங்கள் பொதுவாக எப்படி பராமரிப்போம்னா, ஒரு குழிக்கு 4 செடி 5 செடி பாக்கெட்டை மொத்தமாக வச்சுருவோம். மொத்தமாக வச்சா தான் அந்த செடி வந்து சீக்கிரம் ரெடியாகும், நமக்கும் தோட்டம் ரெடியாகும். அதனால் ஒரு குழிக்கு 4 5 கூட வைப்போம் நாங்கள். அப்படி வச்சா தான் நமக்கு ஒரு 4 மாதத்தில் அது ஒரு தோட்டமாகவே தெரியும் பார்க்குறதுக்கு. இதெல்லாம் வாங்கி வச்சு 4 மாதம் ஆச்சு. மொத்தமாக 4 செடி 5 செடியாக மொத்த மொத்தமாக வச்சது. 5 அடிக்கு ஒரு டிஸ்டன்ஸில் ஒரு செடி வச்சுருக்கோம். ஊடு பயிராக ஜாதி முல்லைக்கு ஊடு பயிராக வந்து அகத்தியை போட்டிருக்கோம். அகத்திக்கீரை அதை போட்டிருக்கோம். செடிலாம் இதெல்லாம் 4 மாதத்தில் ரெடியான செடி. அகத்திக்கீரை இருக்கிறனால இதில் ஒன்றும் இன்னும் பூ வைக்கல. இதான் ஒன்றே ஒன்று பூ வந்திருக்கு. இதுதான் அந்த ஜாதி முல்லை செடி. இது 5 அடிக்கு ஒரு தூர் வச்சுருக்கோம். கூட வந்து அகத்திக்கீரையும் போட்டிருக்கோம். இது 4 மாதம் ஆச்சு. இதுக்கு பொதுவாக வந்து தண்ணியும் உரமும் மட்டுமே போதும், அதிகமாக மருந்து தேவைப்படாது. மழை காலத்தில் நல்லா பூக்கக்கூடிய செடி. மழை காலத்தில் நல்லா பூக்கும் இந்த ஜாதி முல்லை. நாங்கள் பராமரிக்கிறது என்னென்னா மருந்தும் தண்ணியும் தான் அதிகமாக கொடுக்க மாட்டோம். தண்ணி உரம் தான் கொடுப்போம். மருந்து அதிகமாக கொடுக்குறதுக்கு எங்களுக்கு வேலை இல்லை. இதெல்லாம் 6 மாதம் ஆச்சு இந்த செடிலாம். ஒரு வருஷத்தில் நல்ல செடி பெருசாயிரும் ஓரளவுக்கு. மற்ற செடி இந்த செடிலாம் ஒரு வருஷத்துக்கு உண்டான செடி. இதிலெல்லாம் பூ எப்படி பெரிய பெரிய பூவாக இருக்குன்னு பார்த்தீங்களா? எங்கள் ஊரில் இதுக்கு பேர் ஜாதி முல்லைன்னு சொல்லுவாங்க. ஒவ்வொரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி சொல்லுவாப்புல. பிச்சி பூன்னு சொல்லுவாப்புல, ஒரு ஊரில் ஒவ்வொரு மாதிரி பேர் சொல்லுவாப்புல. இந்த ஜாதி பூ வந்து நல்ல மணமாகவும் இருக்கும். இதுலேயே 3 வெரைட்டி இருக்குது. இது வந்து இருக்கிறதுலே கொஞ்சம் பெரிய பூவாக உள்ள வெரைட்டி. இன்னொன்று வந்து கொஞ்சம் சிறுசாக இருக்கும், காம்பு நீளம் கம்மியாக இருக்கும். இன்னொன்று வெள்ளையாக இருக்கும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 3 வெரைட்டி இருக்கிற மாதிரி தான் தெரியுது. நாங்கள் வந்து இப்படி தான் பராமரிக்கிறோம். நார்மலாக தண்ணியும் உரமும் போட்டு தான் பராமரிக்கிறோம். பூலாம் நல்லா பெருசாக தான் இருக்குது. மழை காலத்தில் நல்லா பூத்து குலுங்கும். இது இந்த மாதிரி வெயில் காலத்தில் நார்மலாக பூக்கும். ஜாதி முல்லை செடி வேணுங்கிறவங்களும் சொன்னால் கூட நாங்கள் வாங்கி கொடுக்க தான் செய்கிறோம். நம்ம அந்த வியாபாரம் தான் பார்க்குறோம்.
இந்த பூ பார்த்தீங்களா எப்படி பெருசு பெருசாக இருக்குன்னு பார்த்தீங்களா? நீங்கள் எப்படி பராமரிப்பீங்க? உங்களோட வீட்டில் ஜாதி முல்லை இருந்தால் நீங்கள் பராமரிக்கிறீங்களா அப்படிங்கிறது இருந்துச்சுன்னா அதை கமெண்டில் சொல்லுங்கள். பொதுவாக வீட்டில் ஒரு சில வீடுகளில் பார்த்தீங்கன்னா 2 செடி 3 செடி கூட வச்சுருப்பா. அங்கேயும் நல்லா தான் பூத்து குலுங்கும். அவங்கெல்லாம் மருந்தெல்லாம் அடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. ஆனால் பூ நல்லா பரும்பரும் பூ வரும், தண்ணி நல்லா பாஞ்சிச்சுன்னா. இந்த பூ பற்றிலாம் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு இந்த மாதிரி பூக்கும். இந்த செடி நம்மள்ட்ட வந்து ஒரு 3 சென்ட்டில் தான் இருக்குது. 3 சென்ட்லேயே ஒரு 3 கிலோ 2 கிலோ அந்த மாதிரி பூக்கும். ஒவ்வொரு ஊர்லேயும் ஒவ்வொரு பேர் சொல்லி கூப்பிடுவாங்க. நம்ம ஊரில் ஜாதி முல்லைன்னு தான் சொல்லுவாங்க. வேறு ஜாதி முல்லை அப்படிங்கிறதுலாம் கிடையாது. ஒரு சில ஊரில் ஒவ்வொரு மாதிரி பேர் சொல்லுவாப்புல. நம்ம ஊரில் ஜாதி முல்லைன்னு தான் சொல்லுவாப்புல எங்கள் ஊரில். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதே மாதிரி செடி சம்மந்தமாக ஏதாவது வீடியோ வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக போடுறேன். கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள், எந்த மாதிரியான செடி பதிவு வேணும்னு சொல்லுங்கள், கண்டிப்பாக போடுறேன். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.